படம் பார்த்தால எப்படி இருந்துச்சு?
அன்எக்ஸ்பெக்டட் நான் சும்மா நார்மலா தான் வந்தோம். லவ் சீன், ஃபைட் எல்லாமே செம்மையா இருக்கு. எல்லாருமே வந்து பாருங்க.
சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு. நான் உண்மையிலே
நிறைய பேர் ஒரு ரெண்டு பேர் நல்லா இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க படம்.
வந்து பார்த்துட்டு ரெண்டு பேருக்கு பிடிக்காத பிடிக்காத ரெண்டு பேர் சொல்றதுதான். உண்மையிலேயே நல்லா இருக்கு.
ஹரி சார்
நல்லா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு. ஹரி சார் படம் எதிர்பார்த்தது எல்லாமே இருந்துச்சு படத்துல. சாங் எல்லாருமே பிஜிஎம் சூப்பரா போட்டிருக்காரு தேசி பிரசாத். கிளைமேக்ஸ் சூப்பரா இருந்துச்சு. ஹரி சார் படம் எல்லாரும் ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். சூப்பர். எதுவும் கேட்கல. ஃபைட் சீக்வன்ஸ் தான், ஃபைட் சூப்பரா இருக்கு எல்லாமே. அப்படி எல்லாமே பார்க்கலாம் bro. படம் சூப்பர் சூப்பர் ஹிட்.
அதான் very good sir, super, very speed, good, super sir. First கிளாஸா இருக்கா படம்? சூப்பரா இருக்கு. வெரி குட். ஃபைட் நைல் நல்லா இருக்கு. காமெடியா இல்ல, வெரி சின்சியரா போகுது. சூப்பர், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு படம். நான் ஃபேமிலியா பார்க்கலாம். நோ, ஒன்லி பாட்டு எல்லாம் எதுவும் கிடையாது. ஒன்லி ஸ்பீட் இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கு. ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் தரலாம், நோ ப்ராப்ளம்.
Rathnam பாக்குறவங்களுக்கு கேக்குறவங்களுக்கு கண்ணிலும் காதுலயும் ரத்தம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய ஒரு படம். இது வரைக்கும் அந்த எல்லா ஹரி படங்கள்ல இருந்து பெஸ்ட் சீன்ஸ் எல்லாம் எடுத்து திருப்பி எல்லாத்தையும் கலந்து கட்டி கட் பண்ணி ஒட்டி கொடுத்த மாதிரி தான் இருக்கு. புதுசா எதுவுமே இல்லை, ரொம்ப பழசா இருக்கு படம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலத்துல வந்த அம்மா சென்டிமெண்ட் எல்லாம் கசக்கி புழிஞ்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு பழசா இருக்கு. ஹரியோட கரியர்ல தி ஒஸ்ட்னா இதுதான்.
ஹரி நம்ம பில்டப் விட்டாரு, ஆனா இந்த அளவுக்கு மோசமா இருக்கு. நீங்க சொல்றது பார்த்தா படம் நீங்க சொல்றத பார்த்தா ஒண்ணு எடுபடாத இருக்கு.
இல்ல, சுத்தமா எடுக்கக்கூடாது. ஒண்ணு ஒண்ணுமே இல்ல படத்துல, ரொம்ப பழசா இருக்கு.
ஹரியில எப்பவுமே பில்டப் பண்ணாப்புல அதான் கேட்டேன். அவர் வந்து டைரக்ட்
இல்ல, அவரு ஒரு அஞ்சு நிமிஷம் வர ஒரு சிங்கிள் ஷாட்டை பத்தி பத்து நிமிஷம் மேக்கிங் வீடியோ போட்டாங்க. அந்த பத்து நிமிஷம் மேக்கிங் வீடியோ போறதுக்கான எஃபர்ட் அந்த அஞ்சு நிமிஷம் சிங்கிள் ஷாட்ல வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அது ரொம்ப ஒரு மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா அனிமேஷனா என்னன்னே தெரியல, ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருந்துச்சு அந்த சிங்கிள் ஷாட் சீன். எடுக்கணுமே எடுத்த மாதிரி இருந்துச்சு.
படத்துல காமெடியெல்லாம் இருக்குங்களா?
காமெடி இருக்கிறதுலே ஒஸ்ட் காமெடி தான். ரொம்ப மோசமா இருக்கு காமெடி. கேட்கறதுக்கே நல்லா இல்ல, அவ்வளவு மோசமா இருக்கு.
ஏதாவது ஒரு சீனா சில சீனா பிடிச்சி சில சீன் சொல்றீங்களா?
இல்ல, அதான் இது வரைக்கும் அந்த ஹரி படங்களை எல்லாமே கலந்து திருப்பி பாக்குற மாதிரி தான் இருக்கு. புதுசா எதுவுமே இல்ல. இது அவரோட படங்கள் அது எல்லா படத்துல இருந்து பெஸ்ட் சீன்ஸ் எடுத்து போடுறதுக்கு அந்த படங்களே போய் திருப்பி பார்த்துருப்பேன் எல்லாமே.
மார்க் ஆண்டனி மழை கூட இல்ல.
இல்ல இல்ல, மார்க் ஆண்டனி எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். மார்க் ஆண்டனிக்கு எந்த ரெஃபரன்ஸுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்த எந்த படங்களையும் ரெஃபரன்ஸ் எடுக்க முடியாது. ஆனா இந்த படங்கள் வந்து இது வரைக்கும் ஹரி எடுத்த எல்லா படங்கள்ல இருந்தும் அடுத்தடுத்த சீன் வந்து ஏதாவது ஒரு படத்துல திருப்பி பார்த்த மாதிரி தான் இருக்கும்.
படம் வந்து எதிர்பார்த்த
இல்ல, சுத்தம் ஒண்ணுமே இல்ல, ரொம்ப பழசா இருக்கு, அவ்வளவுதான்.
இந்த படம் எப்படி இருக்கு?
படம் அஸ் யூஸ்வல் ஹரி படம், பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஸோ ஏதாவது டிஃப்ரெண்டா இருக்கும்னு வந்து பார்த்தது, அதே பேட்டர்ன், அதே காம்பினேஷன், அதே சென்டிமெண்ட், அந்த மாதிரி இருக்கிறதால கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கு படம்.
இல்ல பாத்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சிங் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹரி பயங்கர பில்டப் கொடுத்தா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆமா, ப்ரொமோஷன் பயங்கரமா பண்ணாங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் வந்தோம். ஒரு மார்க் ஆண்டனி மாதிரி எதிர்பார்த்தோம், ஏதாவது ஒரு யூனிக்கா இருக்கும்னு நினைச்சிட்டு அந்த யூனிக்னஸ் மிஸ் ஆனதுனால கொஞ்சம் படம் சுமாரா இருக்கும்.
ஏதாவது முக்கியமான வேற
எதுவுமே கிடையாது. வழக்கம் அஸ் யூஸ்வல் ஹரி படம், சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை படம்.
எது பார்த்தாலும் சுத்தமான படம் இல்லை.
அல்ல, ஒன் டைம் பார்க்கலாம், அவ்வளவுதான். ஆக்ஷன் அவ்வளவுதான்.
பார்க்கலாம். உங்களுக்கே போர் அடிக்கணும், பசங்க ஃபேமிலி எல்லாம் பார்க்கலாமா?
ஃபேமிலிக்கு ஃபேமிலி பார்ப்பாங்க, வழக்கமாக பா ஃபேமிலி பார்ப்பாங்க. விஷாலை நம்பி ஆக்ஷன் வந்து பார்க்கலாம் படம், எது பார்த்தாலும்.
படம் எது பார்த்தாலும் இல்லை.
ஆக்ஷன் பிளாக்ல இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவரு fight sequence, love sequence, comedy எல்லாமே இருக்கும் படத்துல. அதுல இந்த படத்துல எல்லாமே இருந்துச்சு.
யோகி பாபு காமெடி எப்படி இருந்துச்சு? ஒர்க் அவுட் ஆயிருக்கா? பிரியா பவன்
அவர் காமெடியே பண்ண அவர் வாழ்ந்துருக்காரு அந்த கேரக்டராவே. அவர் என்னென்ன கொடுத்தாங்களோ அந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு.
பிரியா பவன் சார் அவங்க
உண்மை அவங்க நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டர்.
சமச்சீர்.
அவர் பின்னிருக்காரு. டயலாக் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
செகண்ட் ஹாஃப் வந்து அந்த கதைங்கெல்லாம் சொல்ல வரும்போது இப்படியே உட்காந்து இதுதான் கதை தான் கதை அப்படின்ட்டு நம்ம
படத்துல கிளைமேக்ஸ் எந்த அளவுக்கு?
டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கல இந்த கிளைமேக்ஸ் வரும் அப்படின்ட்டுன்னு. அந்த கிளைமேக்ஸ் எதிர்பார்த்த மாதிரி அதை விட டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு.
வழக்கமான ஹரி சார் படம் மாதிரி இருந்தா இல்லை டிஃப்ரெண்டா இருக்காது அந்த படத்துல?
இல்லை ப்ரோ, சார் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் பிளாக் படம் நம்ம இன்னும் ஜாஸ்தியா கொடுக்கணும். அவர் எப்பவும் ஒரு இது இருக்கும். ஆனா ஆக்ஷன் ரொம்ப நிறைய ஜாஸ்தியா இந்த படத்துல கொடுத்ததுனால அது மக்கள் தான் ஏத்துக்கணும். எனக்கு பிடிச்சிருந்துச்சு ஆக்ஷன் ஆக்ஷன் பண்ண அந்த சீக்வன்ஸ் எல்லாமே. அது மக்கள் தான் சொல்லணும்.
அம்மா சென்டிமெண்ட் இருக்காது எல்லாமே நல்லா இருக்குங்க.
ம் இல்ல உண்மையிலேயே அவரு தாமிரபரணி படத்துலயும் சரி, பூஜை படத்துலயும் சரி, இந்த படத்துல மூணாவது படத்துலயும் சரி, அவர் அந்த சென்டிமெண்ட் சீக்வன்ஸும் சரி, ஆக்ஷன் சீக்வன்ஸும் சரி, எல்லாமே சூப்பரா இருக்கு, அமைஞ்சிருக்கு அவங்களுக்கு அந்த இது. ஏன்னா அவரும் சாரும் வெற்றி ஹேட்ரிக் படம் கொடுக்கணும் இந்த விஷால அவர் வச்சு அவருக்கும் ஒரு இது இருக்கும்ல, அது என்ன எதிர்பார்த்தாரோ எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆக்ஷன் அதிகமாகுதுன்னு எல்லாமே சொல்றாங்க. அப்படி என்ன சொல்ற?
இல்ல ப்ரோ, அதான் ப்ரோ ஆக்ஷன் படம் தானே ப்ரோ, அப்பதானே ப்ரோ மூவ் ஆகும் கதை.
அது தேவையா தேவையா இருக்குது. ஆ, கதைக்கு தேவையான ஆக்ஷன்.
ஏன்னா ஆமா, கதை கதைக்கு தேவையாதான் இருக்கு எல்லாமே. அந்த சீக்வன்ஸ் வருது எல்லாமே. ஏன்னா ஆக்ஷன் படம் தானே. அதனால சில பேர் சொல்லுவாங்க சார், அவங்க லவ் சீக்வன்ஸ் லவ்வே இல்லை, ஒண்ணுமே இல்லை, காமெடியே இல்லை அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்துல ஆக்ஷன் இல்லைன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா படம் ஃபுல்லா ஆக்ஷன் இருக்கு, நல்ல ஆக்ஷன் படம்.
ஒரு லென்த் ஆக்ஷன் சீன் இருக்குது ஹரி சார் சொன்னாரு.
ம் ம் ஆ ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அது எப்படி அந்த சீன் எப்படி இருக்கு? சிங்கிள் சிங்கிள் ஷாட்
சிங்கிள் ஷாட் இது. ஆ ம் ம் பிடிச்சி அதுல கண்டிப்பா பிடிச்சிருந்துச்சி அந்த சீக்வன்ஸ் எல்லாமே.
அது விறுவிறுப்பா இருக்குதுங்களா?
எப்படி யோசிக்கலாம்.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
டென்னுக்கு எயிட் அண்ட் ஆஃப்.